ஹிஸ்புல்லா தளபதி கொலையால் உச்சக்கட்ட போர் பதற்றம். இஸ்ரேலின் வடக்கு பகுதியை தீக்கிரையாக்கிய ஹிஸ்புல்லா. ஆளில்லா விமானங்களை தடுக்க முடியாமல் திணறும் இஸ்ரேலின் அயன்டோம். லெபனானின் விடுதலை அமைப்பான ஹிஸ்புல்லாவின் கமாண்டர் ஐமன் கோட்மே என்பவர் கடந்த சனிக்கிழமை இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலால் கொல்லப்பட்டார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேலின் வடக்கு பகுதியை குறிவைத்து ஞாயிற்றுக்கிழமை ஹிஸ்புல்லா பல்வேறு அதிரடி தாக்குதல்களை நடத்தியது. லெபனானின் அல் மயாதின் தொலைக்காட்சி ஹிஸ்புல்லாவின் இராணுவ நடவடிக்கைகளை பட்டியலிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை இஸ்ரேலின் பெய்ட் ஹில்லேல் பகுதியில் உள்ள இராணுவ தலைமையகம் நோக்கி வெடிமருந்துகள் நிரப்பப்பட்ட ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் இராணுவ மையங்கள் தீக்கிரையாகின. இதில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது காயமடைந்திருக்கலாம் என ஹிஸ்புல்லா இராணுவ ஊடகம் தெரிவித்துள்ளது. இரண்டாவதாக அயலெட் ஹாஷெஹார் என்ற பகுதியில் இஸ்ரேல் புதிதாக நிறுவியுள்ள 91வது படைப்பிரிவு தலைமை அலுவலகத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா வெடிமருந்துகள் நிரப்பப்பட்ட ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தியது. இதில் பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது காயமடைந்திருக்கலாம் என ஹிஸ்புல்லா இராணுவ ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ஒரு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை வீரர் படுகாயமடைந்திருப்பதாக அந்நாட்டு ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் உறுதி செய்துள்ளது. மூன்றாவதாக அல் ரம்தா என்ற லெபனானிடம் இருந்து இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்துள்ள பகுதி மீது ஹிஸ்புல்லா ராக்கெட் தாக்குதல் நடத்தியது. தங்களது ஆயுதம் இலக்கை சரியாக தாக்கியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. நான்காவதாக லெபனானிடமிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்துள்ள அல் சமாகுவா என்ற பகுதி மீது ஹிஸ்புல்லா ஆர்டிலரி ராக்கெட் தாக்குதல் நடத்தியது. தங்களது ஆயுதம் இலக்கை சரியாக தாக்கியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ஐந்தாவதாக லெபனானிடமிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்துள்ள ஷெபா ஃபார்ம்ஸ் என்ற பகுதி மீது ஹிஸ்புல்லா ராக்கெட் ஆர்டிலரி ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. தங்களது ஆயுதம் இலக்கை சரியாக தாக்கியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவின் சில வான்வழி தாக்குதல்களை மட்டுமே இஸ்ரேல் முறியடித்துள்ளது. சில தாக்குதல்களை முறியடிக்க இஸ்ரேலின் அயன்டோம் தவறியுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலியர்களை பீதியில் ஆழ்த்தியுள்ளது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.